Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்களின் முதல்வர் திட்டத்தில் நமக்கு நிறையா வந்து நன்மைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதில் பார்த்திங்க அப்படின்னா, இப்போது திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் கிராமங்கள் தோறும் வந்து இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து நம்ம அப்ரூவல் சம்மந்தமாகவும் சரி, பட்டா மாறுதல், பத்திரங்கள் சம்மந்தமாகவும் நிறைய குறைகளை வந்து நம்மளால் தீர்த்துக்க முடியும். இது வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து ஒரு ஆஃபீஸில் போனீங்க அப்படின்னா அதில் வந்து நிறையா அலக்கடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து நமக்கு வெயிட்டிங் டைம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வந்துட்டுருக்கும். ஸோ இதில் வந்து மக்களுடன் முதல்வன் அப்படிங்கிற இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா இமீடியட் ஆக்ஷன்ஸ் வந்து எடுப்பாங்க. அதனால் வந்து இதை வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கணும். இப்போது ரீசெண்டாக வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எப்போ டேட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. இந்த பதிவில் நம்ம என்னென்னலாம் வந்து அந்த மக்களுடன் முதல்வன் திட்டத்தில் நம்ம வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த முகாமில் நிறையா துறை ரீதியான நமக்கு வந்து நிவாரணங்கள் வந்து கிடைக்க போகுது. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எரிசக்தி, அதாவது மின் பகிர்வான துறையை பற்றி பார்க்கலாம். ஸோ அந்த துறையில் வந்து புதிய மின் இணைப்பு, இல்லை வந்து மின் கட்டணம் மாறுதல், இல்லை மின் இணைப்பு பெயர் மாற்றம், கூடுதல் மின்சுமை கட்டணம், இது எல்லாத்தையுமே வந்து இங்கே தீர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மெயின் முக்கியமானது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. இதில் தான் வந்து நமக்கு ரொம்ப அதிகமான வந்து நன்மைகள் இருக்குது. அதாவது பட்டா மாறுதல், ஃபஸ்ட்டு வந்து பட்டா மாறுதல் இப்போ ஆன்லைன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய டிலேஸ் இருக்குது. அதை வந்து ஈஸியாக வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நில அளவை விண்ணப்பங்கள், ஸோ நம்ம வந்து சர்வேயர் வரணும் அப்படிங்கிறக்காக விண்ணப்பம் செய்கிறத வந்து இங்கேயே வந்து நம்ம பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் காலதாமதமான பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகள். ஸோ காலதாமதம் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம கோர்ட்டில் போய் நிறையா வந்து நோட்ரி பப்ளிக்லாம் வச்சு நம்ம நிறையா பண்ண ப்ரொசீஜர் இருக்குது. அந்த மாதிரி ப்ரொசீஜரையும் இங்கே வந்து ஈஸியாக வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து காலதாமதமான பிறப்பு இறப்பு பதிவுகளை வந்து அழகாக வந்து நம்ம இங்கே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பட்டா சிட்டா சான்றுகள் எல்லாமே வந்து இங்கே வாங்கிக்க முடியும். வாரிசு சான்றுகளும் ஜாதி சான்றிதழ் எல்லாமே வந்து இங்கே வாங்கிக்க முடியும். அடுத்தது வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை. இதில் வந்து வீட்டு வரி, அதுக்கப்புறம் குடிநீர் இணைப்பு, கட்டுமான வரைபட ஒப்புதல், அதாவது நம்மளோட plan approval முதற்கொண்டு இங்கே வாங்க முடியும். பட் பிளான் அப்ரூவலில் கொஞ்சம் ப்ராசஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்து எல்லாமே நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா திடக்கழிவு மேலாண்மை, வர்த்தக ட்ரேடு லைசன்ஸ், இதெல்லாமே வந்து இங்கே வாங்கிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, அதாவது dtcp, கட்டுமான வரைபட ஒப்புதல் டிடிசிபியில் வந்து ஈஸியாக வந்து இங்கே வாங்கிக்க முடியும். ஸோ நேரில் போனீங்க அப்படின்னா நமக்கு நிறையா கேள்விகள் வரும். இங்கே வந்து கொஞ்சம் வந்து அது வந்து கம்மியாகும். அடுத்தது வந்து நில வகைப்பாடு மாற்றம். ஸோ நிலத்தை வந்து விவசாய நிலத்துலேருந்து நம்ம வந்து கமர்ஷியல் லேண்டாக மாற்றுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம ஈஸியாக வந்து பண்ணிக்க முடியும். இது எல்லாமே வந்து அங்கே போனாங்க அப்படின்னா ஆஃபீஸுக்கு தேடி போகிறப்போ லஞ்சம் அதிகமாக கொடுக்க வேண்டியது வரும். இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா போதும். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக நடக்கும். அதனால் இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, அதாவது நம்ம சிவில் இன்ஜினியரிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியானதாக இருக்குது. இதுவும் இல்லாமல் நிறைய துறைகளில் வந்து நமக்கு இந்த குறைகள் தீர்க்கிறாங்க. அதில் வந்து காவல்துறை, அடுத்தது வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, அடுத்தது சமூக நலத்துறை, அடுத்தது சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, வேளாண்மை துறை, இது எல்லாமே வந்து பண்ணுறாங்க. கால்நடை பராமரிப்பு, அதுக்கப்புறம் வந்து பால்வளத்துறை, ஆதி திராவிடர் பழங்குடித்துறை, இவங்க எல்லாத்தோட குவைரிஸையும் வந்து அங்கே இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறையா சேவைகளும் வந்து அங்கே வழங்கப்படுது. இதில் நம்ம வெளியாக பார்க்க வேண்டியது plan approval, குடிநீர் இணைப்பு, அதுக்கப்புறம் வந்து மின் இணைப்பு, அதுக்கப்புறம் வந்து patta சிட்டா சேஞ்சஸ். ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் உங்கள் ஊரில் எப்போ போடுறாங்களோ அப்போ வந்து நீங்கள் போய்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.